Hello guys, welcome to Sakkarai Pongal channel. இன்றைக்கி நாம் எங்கே வந்திருக்கோம்னா நாகப்பட்டினம் கடற்கரைக்கு தான். நல்லா நைட்லேருந்தே நல்லா மழை. இப்போது ஒரு 1 hour முன்னாடி தான் மழை விட்டுச்சு. சரி ஓகே, ஈவினிங் டைம் ஆகிடுச்சு. சரி பீச்சுக்கு போயிட்டு வரலான்னு வீட்டில் ஒய்ஃபு புள்ள எல்லாரையும் கூப்பிட்டுட்டு எல்லாம் கிளம்பியாச்சு பீச்சுக்கு போகலான்னு. வந்து பார்த்தா சண்டே weekend அதுமா வழக்கமாக கூட்டமாக இருக்கும். இன்றைக்கி வந்து கூட்டமே இல்லை சுத்தமாக. ஃபுல்லாக சூரிய வெளிச்சமே இல்லாமல் ஃபுல்லாக ஒரே மேகமூட்டமாக தான் இருந்துச்சு. அப்படியே சுற்றி பார்த்துட்டு உள்ளார போகலான்னு பார்த்தா அங்கே லெஃப்டில் வந்துட்டு ஏதோ ஸ்டேஜ்லாம் போட்டு வாலிபால் நெட்லாம் கட்டிகிட்டு இருந்தாங்க. நாளைக்கு வேறு ஜனவரி 26. ஸோ அதுக்கு எதாவது காம்படிஷன் ஏதாவது இருக்கும்ன்ட்டு அப்படியே சுற்றி வேடிக்கை பார்த்துட்டு போனோம் உள்ளார. தூரத்தில் பார்த்தா பாறையில் கொஞ்சம் பேர் நின்றுட்டு இருந்தாங்க. சரி அவங்கள போய் பார்க்கலான்ட்டு அப்படியே என் பொண்ணை தூக்கி தோளில் வச்சுட்டு நடக்க ஆரம்பிச்சிட்டேன். பார்த்தோன்னா இடையில அங்கே நம்ம பார்த்தோம்னா தண்ணி, அந்த தண்ணிலாம் வந்து கடலில் சேர்கிற இடம் அது. மழை வந்துட்டு அந்தளவுக்கு இல்லை, கம்மியாக தான் இருந்துச்சு. இப்போ 2 நாளாக தான் மழை பெய்யுது, 1.5 நாளாக. ஸோ அதனால் வந்துட்டு இந்த தண்ணி இடையில வந்துட்டு காலியாக தான் இருந்துச்சு. இல்லைன்னா வழக்கமாக இது 2 கரையும் தொட்டுட்டு தண்ணி போகும். இதுலேருந்து இங்கேருந்து தண்ணி ஸ்டார்ட் பண்ணி நேராக கடலில் போய் ஜாயிண்ட் ஆகும். அப்படியே அலையெல்லாம் பார்த்துட்டு கொஞ்சம் கிட்ட நெருங்கி போனோம் நல்லா வேடிக்கை பார்க்குறதுக்காக. அப்படியே சுற்றி கீழே பார்த்தா மண்ணில் தரையை ஒட்டி குட்டி குட்டி நண்டு எல்லாம் வந்து குழி பறிச்சிட்டு இருந்தாங்க. உள்ளேருந்து மண் எடுத்துகிட்டு வந்து வெளியில் கொட்டிட்டு வந்துட்டு போயிட்டு இருந்தாங்க. சரின்னு ஃபோனை கொண்டு போய் சைலண்ட்டாக நண்டோட வலைக்கு கிட்ட கொண்டு போய் ஃபோனை அழகாக சைலண்ட்டாக செட் பண்ணிட்டு வந்துட்டேன். வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு 1 hour கிட்ட அங்கே தான் உட்காந்துருந்தோம். நிறைய ரொம்ப நேரமாக வீடியோ ஓடிக்கிட்டு இருந்தது. ஸோ நான் உங்களுக்கு கட் பண்ணி போட்டிருக்கேன். பார்த்தோன்னா உள்ளேருந்து அழகாக மண் எடுத்துகிட்டு வந்து வெளில எவ்வளோ அழகாக வச்சுட்டு மறுபடியும் உள்ளே ஓடுது பாருங்கள்.
இந்த நண்டு வலைக்கு பக்கத்துலேயே இன்னொருத்தர் நல்லா வேக வேகமாக கட்டிகிட்டு இருந்தார். சரின்னு அப்புறம் கேமராவை மாற்றி அந்த இடத்துல ஆங்கிள் செட் பண்ணி வச்சுட்டு அதை ரெஸ்ட் எடுத்தாச்சு. இவர் பார்த்தாருன்னா நிறையா மண் எடுத்துகிட்டு வந்து வெளியில் போட்டுட்டு ஏதோ நம்மளை பார்த்துட்டு ஒரு கண்ணை மட்டும் கீழே இறக்கி வணக்கம் சொல்கிற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் அவருக்கு ஒரு வணக்கத்தை போட்டுட்டு அப்புறம் அவரை கொஞ்சம் வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். அப்புறம் கொஞ்சம் நேரம் வேடிக்கை பார்த்துட்டு அப்புறம் பொண்ணை தூக்கிட்டு சரி போய் கடலில் போய் கொஞ்ச நேரம் தண்ணியில் காட்டுவோன்னு தூக்கிட்டு போய் தண்ணியில் வச்சு காட்டினேன். தண்ணியை பார்த்துட்டு பயந்தாங்க. அப்புறம் சரின்னு தூக்கிட்டு வந்து அப்புறம் கரையில் உட்கார வச்சாச்சு. அலையும் பார்த்தா கொஞ்சம் வேகமாக தான் இருந்துச்சு. சரின்னு அப்படியே அலையை ஒட்டி கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு அலையை ரசிச்சுட்டு கொஞ்ச நேரம் வீடியோ எடுத்துட்டு அப்புறம் அலையை ரசிக்க ஆரம்பிச்சிட்டோம் அமைதியாக. சரி ஓகே, பின்னாடி உட்காந்துருக்க பொண்ணு என்ன பண்ணுறாங்கன்னு நைஸாக திருப்பி பார்த்தா மேடம் நைஸாக பார்க்காதப்ப மண் எடுத்து வாயில் வச்சாங்க. சரின்னு அப்புறம் கிட்ட போயிட்டு இது பண்ணால் அப்படியே சிரிச்சுக்கிட்டு மறுபடியும் இன்னொரு ரவுண்டு எடுத்து வாயில் வச்சாங்க. அப்புறம் வாயில் ஒரு அடியை போட்டு அப்புறம் தூக்கிட்டு ரிட்டன் கிளம்பியாச்சு.
ரிட்டன் வரும்போது பார்த்தோன்னா மயில் கரெக்டாக தனியாக மேய்ஞ்சிட்டு இருந்தாப்புல ரோட்டோரமாக பக்கத்துலேயே. தோகை கம்மியாக தான் இருந்துச்சு. சரின்னு கொஞ்ச நேரம் நின்று அவங்கள கொஞ்ச நேரம் வேடிக்கை பார்த்துட்டு அப்புறம் வீட்டுக்கு வந்து சேர்ந்தாச்சு. இந்த சண்டே மழை ப்ளஸ் கடலோடு முடிஞ்சிருச்சு. Thanks for வாட்சிங்.